இந்த ஒரு முருகன் கோவிலுக்கு குழந்தை இல்லாதவர்கள் ஆறு வாரங்கள் சென்றால் ஆறாவது வாரமே நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். இங்கு வந்த பல பேருக்கு வெறும் நாற்பத்தி எட்டு நாட்களில் குழந்தை பாக்கியம் உண்டாகியுள்ளது. இதை அங்கு சென்றவர்களிடம் கேட்டாலே அனைவரும் கூறுவார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த Murugan Kovil இது. உங்களுக்கு இந்த கோவிலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வீடியோவை முழுமையாக பார்க்கவும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களின் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால் கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிடுங்கள். கல்யாணம் முதல் குழந்தை வரை நாற்பத்தி எட்டு நாளில் நடத்தி கொடுக்கும் முருகன். இந்த ஒரு கோவிலுக்கு ஆறு வாரங்கள் விரதம் இருந்து விளக்கு போட்டு பூஜை செய்தால் ஆறாவது வாரமே முருகனே உங்களுக்கு குழந்தையை வந்து உங்கள் அகப்பையில் அமர்கிறான். இங்கு சுயம்புவாய் முருகன் தானாகவே தோன்றிய அதிசக்தி வாய்ந்த ஒரு கோவில். இங்கு சென்று தொட்டில் கட்டிவிட்டு வந்தால் ஆறாவது வாரம் அந்த தொட்டிலை நாங்களே கழட்டி விடுவீர்கள். ஏன் என்றால் உங்கள் கருவில் முருகனே வந்து குழந்தை பிறப்பான். இங்கு குழந்தை உண்டான பிறகு தொட்டிலை கழட்டி விட வேண்டும். நீங்கள் ஆறாவது வாரமே அதை கழட்டி விடுவீர்கள். இங்கு வந்து சென்றவர்கள் அனைவருக்கு இன்று குழந்தை பாக்கியம் உண்டாக்கியுள்ளது. இங்கு வந்தவர்கள் அனைவருக்குமே சஷ்டி மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்றுதான் குழந்தை உண்டாகியுள்ளது. இந்த கோவிலின் விரிவான முகவரி வேண்டும் என்றால் எங்களின் Pothunalam இன்ஸ்டாகிராம் சேனலில் இருக்கும் குரூப்பை கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். அனைத்து கோவிலின் முகவரிகளும் எங்களின் இன்ஸ்டாகிராம் குரூப்பில் பகிர்கிறோம். குழந்தைக்காக காத்து இருப்பவர்கள் இதை ஷேர் செய்யுங்கள்.